வியூவர்ஸ், என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காங்கிரஸ் கட்சியோட அழிவு நமது ஜனநாயகத்துக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது தான். ஒரு ஜனநாயகம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன தேவை? ஒரு ஆளுங்கட்சி தேவை, அதேமாரி ஒரு எதிர்க்கட்சி தேவை. ஏன்னா ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய கடமை வந்து எதிர்க்கட்சிக்கு உண்டு. அந்த எதிர்க்கட்சி வந்து மிக பலமாக இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், ஆளுங்கட்சி அவங்க நினச்ச இஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியாது, மசோதாக்களை தாக்கல் பண்ண முடியாது, நினச்ச இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு செயல்பட மக்கள் விரோத செயல்களை செய்ய முடியாது. ஸோ அதனால் ஆளுங்கட்சி போலவே ஒரு பலமான எதிர்க்கட்சியும் ஜனநாயகத்துக்கு மிக மிக அவசியம். சரி, ரைட்டு. இப்போ காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு எம்பியில் இருந்துட்டு கரைஞ்சி இப்போ அறுபது எம்பி கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்ருக்கு, மக்களோட அபிமானத்தை இழந்துட்டுருக்குது. ஏன் இழந்துட்டுருக்கு அப்படின்னா, அந்த கட்சி பற்றி மக்கள் மனதில் என்ன அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்குன்னா, அது வந்து ஒரு ஊழல் கட்சி. அதேமாரி அதில் இருக்கிற தலைவர்கள்லாம் நம்மளை எதிரி நாடுகளான பாகிஸ்தான், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைனாக்காரங்கள்ட்ட த அடகு வைக்கப்பட்டது, அந்த கட்சியை வந்து அடகு வச்சுட்டாங்க, அது வந்து ஒரு வெளிநாட்டு மாஃபியாட்ட வந்து மாட்டிகிட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து மக்களுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. அவங்களோட அபிப்பிராயமும் அதுதான். ஸோ இப்படி இருக்கிறதுனால அந்த கட்சியை வந்து நீ ஆண்டது போதும், எங்களை இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும், விலகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கட்சியை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வச்சதுனால அந்த க கட்சி வந்து கழுத கட்டெரும்பான கதையாக ஆயிடுச்சு. ஸோ இப்படி வந்து எதிர்கட்சியே இல்லாத இனி காலங்களில் இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலைமைன்றது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என்ன ஆகும், இது ஒரு சர்வாதிகார கையில் வந்து மாற்றத்துக்கான, தேசம் வந்து மாற்றத்துக்கான வாய்ப்பு உண்டு. சர்வாதிகாரன்றதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல, பார்த்துருக்கோம். அந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தது கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் பிரிட்டிஷ்காரன் சர்வாதிகாரம் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் முகலாயர்கள், இப்படி இப்படி நிறைய பேரோட சர்வாதிகாரம்லாம் பார்த்துருக்கோம். அவங்க வைக்கிறது தான் சட்டம், எதிர்த்து பேச முடியாது. வடகொரியா, சைனா, இந்தமாரி நாடுகள்லாம் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் மக்கள் எவ்வளோ வந்து அவஸ்திப்படுறாங்க, அவர்களோட குரல் வலைகள் நெரிக்கப்படும். நீங்கள் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் இப்போ பேசி திரியிற மாதிரிலாம் பேசி தெரிய முடியாது. இந்தமாரி ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி கண்டிப்பாக தேவை. சரி, ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா, கட்டரும்பா அது கரைஞ்சதுனால என்ன ஆகுது, மாநில கட்சிகள் என்ன ஆகுது, கோலேச்சுது. நிறைய கட்சிகள் தமிழகத்துலேயும் இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால், கேரளா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேச விரோத செயல்களை செய்யறது, தேச தேசத்துக்கு தேச பிரிவினைக்கு ஆதரவாக பேசுறது, இந்த மாரி தான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, மாநில கட்சிகள்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இது மிகப்பெரிய ஆபத்து, சரிங்களா? இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லாதனால தான். இந்தமாரி மாநில கட்சிகள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும். அவங்களோட எண்ணம்லாம் ரொம்ப குறுகியதாக இருக்கும். அவங்க மாநிலத்தை பற்றி தான் யோசனையாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேச விரோத, இது இந்த மாநிலம் வந்து நாங்கள் பிரிஞ்சு போயிடுவோம் அப்படி இப்படின்னு தேச விரோத பேச்செல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. பேசிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து, ஒற்றுமையான இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஆபத்து. அதனால் காங்கிரஸ் கட்சி வந்து அழியறதை வந்து திரு நம்மளோட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே விரும்பலை. அதனால் கட்சியில் வந்து கட்சி வந்து பலமாக இருக்கணும். ஆனால் கட்சியில் இந்தமாரி ஒரு எண்ணங்கள் இருக்காங்க இல்லைங்களா, இந்தமாரி கரப்டட் பீப்புளை வந்து தூக்கி எட்டை எரிஞ்சிட்டு நேர்மையாக தேசத்தை நேசிக்கக்கூடிய தலைவர்களை முன்னிறுத்தி என்ன பண்ணணும், அந்த கட்சியை வந்து வளர்க்கணும். வளர்க்குறது தான் வந்து ஒரு சிறந்த ஜனநாயகம். அதை தான் நம்ம பாரத பிரதமர் செய்கிறாங்க. சசி தரூர் அப்படின்ற கூடிய நபர்களை, அவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது, இருந்தாலும் வந்து தேசம்னு வர்றப்ப அதுக்கு முன்னுரிமை தராரு, தேசத்தை நேசிக்கிறாரு, தேச விரோத பேச்சுக்கள் அவர்கிட்ட கிடையாது, நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறப்ப ஆதரிக்கிறாரு, கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து கிடையாது. டெவலப்மெண்ட் வேணும் இந்தியாவுக்கு, டெவலப்மெண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்றது தான் அவரோட சிந்தனையாகவும் இருக்குது. ஸோ இந்தமாரி தலைவர்களை முன்னிறுத்தி என்ன பண்ணுறாங்க, அந்த காங்கிரஸ் கட்சியை சீர்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்தமாரி நபர்கள் முன் வந்து அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கரைகளெல்லாம் நீக்கி ஒரு நல்ல தலைவர்கள் வந்து அந்த கட்சியை கைப்பற்றி என்ன பண்ணணும், அந்த கட்சி வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சியாக செயல்படணும் அப்படின்றது தான் ஒரு சராசரி இந்தியனா எல்லாரோட ஆர்வம், ஆசையும் கூட. இது விரைவாக நடக்கட்டும், நடக்க பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.